Bigg Boss Tamil season nine ஒண்ணுமே புரியல. ஸோ Kumarudin அவர்களுடைய பிஆர் டீம் வந்து டே அண்ட் நைட்டா ஷிஃப்ட் மாறி மாறி இல்லை மாறாம ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் முடிஞ்சிடும் போல இருக்கு. Kumarudin VJ Parvathy ரெண்டும் போதான்னு தெரியல. ஏன்னா ஆறு ஏழு வைல்ட் கார்டு என்ட்ரி வேற இருக்கு. ஸோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா கமருடீனுக்கு வந்து ஏன் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பல அப்படின்ற ஒரு பெரியதொரு இது போகுது. விஜே பார்வதியின் ஆபாச பேச்சுக்கள், கேவலமான விடயங்கள் அதெல்லாமே அதிகமாக போய் கொண்டிருக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ரெண்டுல ஒன்று இன்னைக்கு கன்ஃபார்மா இந்த வீக்கு கன்ஃபார்மா போயிடும். ஸோ அதனால ஏன்பா நீங்க தூங்காம ஆ தூங்காம நைட்டு ஃபுல்லா விழிச்சு ஓட்டை வந்து போட சொல்லி இந்த ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு பேசாம வாங்கின காசை கொடுத்துட்டு வேற யாருக்காவது சப்போர்ட் பண்ணுங்களாப்பா. கமருடீனோட பிஆர் டீமு, அப்புறம் விஜே பார்வதியோட பிஆர் டீமு, ஆ இந்த கானா வினோத்து அம்மா எவ்வளோ இந்த நகையெல்லாம் வித்து பிஆர் டீமுக்கு காசை கொடுத்துருக்காரு பா. அது இந்த நம்பிக்கை உங்க மேல வச்சிருக்கலாம் இல்லை கானா வினோத்து. ஆனா ஒண்ணு இருக்க இருக்க உங்களோட பேர் தான் நாரப்போகுது. ஸோ அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்ற மாதிரி கானா வினோத்தோட போலி முகங்கள் கிளியராகவே தெரியுது. அவருக்கு மக்களிடம் சப்போர்ட்டே இல்லை. ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போற விடயம் Bigg Boss சீசன் நைனோட ஓட்டிங் நிலவரங்கள். Aurora அதிர வச்சு கொண்டிருக்காங்க, பார்க்க நல்லா தான் இருக்கு சரிங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. ஸோ முதலாவது ஓட்டிங் நிலவரம் சரிங்களா. அதுல இந்த பிஆர் கானா வினோத், பிஆர் அப்படின்னா ப்ரொமோஷன் பண்ணி இந்த பெய்ட் போர்டெல்லாம் யூஸ் பண்ணி வந்த ஒரு போலி தான் கானா வினோத், அதான் பிஆர். ஸோ Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த உருப்படியான நல்ல விடயமும் பண்ணல, நல்ல எண்ணங்களும் இல்லை. திவாகர் அவர்களை விட வயது கூடின ஒரு நபர். ஆனா திவாகர முதியவர் அப்படின்னு இவர் சொல்றாருன்னா இவருடைய மனசு எவ்வளவு கேவலமா இருக்கும், எவ்வளவு அசிங்கமா இருக்கும். அதுதான் கானா வினோத், சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ அந்த ஆள் வந்து பெய்ட் போர்ட்ஸ் மூலம் முப்பத்தேழு தசம் அறுபத்தொரு வீதம் முப்பதாயிரத்தி நூறு ஓட்டு எடுத்திருக்கு, முதல் இடத்துல இருக்கு. ஆனால் அது மக்களோட ஓட்ஸ் இல்லை, பெய்ட் போர்ட்ஸோட ஓட்டு. இந்த ஆளெல்லாம் நிலைக்காது, இந்த ஆளுக்கு டாப் ஃபைவ்க்குள்ள வரக்கூட சான்ஸ் இல்லை. ஸோ ஓகே, அடுத்த இடத்துல வந்து Aurora பதினாறு தசம் ஐம்பத்தி மூணு வீதம் பதிமூவாயிரத்தி முந்நூறு ஓட் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ Aurora அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக இப்போ எல்லாமே வந்து சில பேர் வந்து Kumarudin வந்து அவருடைய கேமை ப்ளே பண்றாரு, VJ Parvathy வந்து அவங்களோட கேமை ப்ளே பண்றாங்க. கானா வினோத் போலி ஃபேக்குனாலும் அது அவருடைய கேமு. திவாகரை அப்யூஸ் பண்றது கானா வினோத்தோட கேமா, திவாகரை வச்சு இவன் சர்வைவ் பண்றது அவனோட கேமா. அதுல என்னப்பா தப்பு அப்படின்னா Aurora பண்ணதுமே தப்பு இல்லை. அவங்க அவங்களோட கேமை வந்த நாள்ல இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க சரிங்களா. ஸோ அவங்க வந்து தூண்டில் போட்டாங்க, அதுல மாற்றுறது மாட்டுப்படுது, ஸ்மார்ட்டா இருக்கிறது எஸ்கேப் ஆகுது. ஸோ இது Bigg Boss வீடு நூற்றி அஞ்சு நாட்கள். ஸோ அந்த டைட்டிலை தாண்டி இருக்க ஒவ்வொரு நாளுமே காசு. அப்ப தங்களை தக்க வச்சுக்க மைண்டை யூஸ் பண்ணி தங்களால் என்ன முடியுமோ அதை பண்றதான் ஆட்டம்.
அப்ப அதான் வந்து அவங்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, இந்த VJ Parvathy, Kumarudin, கானா வினோத், அப்புறம் இன்னொரு பிஆர் அம்மா வியானா, அவங்களே வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள அதுவும் ஆதிரை அவர்கள் நல்லா தான் வந்து பண்ணாங்க. என்ன அவங்க என்ன என்ன சாபமோ என்ன சூனியமோ யார் அவங்களுக்கு வச்சாங்கன்னு தெரியல. நடுவில் அவங்க ஆட்டம் அந்த லவ் அப்படின்னு போய் அந்த ஒரு மோசமா போச்சுது. But she is a strong player. அது Bigg Boss ஏ வந்து அதை சொல்லித்தான் வெளியில் அனுப்புனார் அவங்கள. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த Kumarudin, VJ Parvathy, வியானா, அந்த கானா வினோத் அம்மா, இப்படியான நபர்கள் இருக்கக்குள்ள Aurora deserving the place in Bigg Boss cow season nine. So அந்த பொண்ணு பப்ளிக்காகவே சொல்லுது இல்லை, நான் வந்து எனக்கு வெளிநாடு போக காசு தேவை, அதுக்காக இருக்கிறேன், நான் என்னுடைய கேமை ப்ளே பண்ணுறேன். Yes, he is playing the game. So அதனாலேயே அவங்கள பிடிச்சவங்க வந்து ஓட் போட்டிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து Aurora அவர்கள் வந்து ரெண்டாவது இடம். மூணாவது இடத்துல நம்ம பிஆர் Kumarudin, நான் இந்த வாரம் முடிஞ்சிருவேன் நினைக்கிறேன். பதினாறு தசம் நாற்பத்தி மூணு வீத ஓட்டு, பதிமூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி பதினாறு தசம் நாற்பத்தி மூணு வீதம், பதிமூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டு. அப்புறம் எப்பா சாமி நாலாவது இடத்துல VJ Parvathy. நான் நிறைய பேரோட பேசுறேன் மங்களே, எல்லாருமே முக்கியமா அம்மாமார்கள் நிறைய பேர் இப்படி ஒண்ணு மருமகளா வந்துடக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வெறுத்துது பல பேருக்கு. இந்த ஷோவை பார்க்காதவங்க கூட, அதாவது ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் எபிசோட்ல ஒரு நாற்பது நிமிடங்கள் விட்டு விட்டு பார்க்குறவங்க கூட இந்த இதனால நம்ம பா ஒரு பயங்கர ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ இந்த சீசன்ல வந்து ஒரு அந்த சீசனை நாரடிக்கிற நபர்கள்ல ஒரு முதன்மையான ஒரு நபர்னா இந்த VJ Parvathy. நம்ம கண்டென்ட் பண்றது வேற, கர்மாந்திரம் பண்றது வேற. VJ Parvathy பண்றது அந்த கர்மாந்திரம், கர்மாந்திரம் பிடிச்ச தாட்ஸ். அதுக்கும் பிஆர் ஓட்ஸ் தான் பதினாறு தசம் பதினாறு வீதம். அதுக்கு மொத்தமே பிஆர் ஓட்ஸ் தான். இந்த இந்த இவ்வளவு நாள் இருந்தல மக்கள் ஒருத்தன் கூட ஓட் போடல. பதினாறு தசம் பதினாறு வீதம், பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஓட். கடைசி இடத்துல கலையரசன் பதிமூணு தசம் இருபத்தி ஆறு வீதம், பத்தாயிரத்தி அறுநூற்றி பதினாலு ஓட். சரிங்களா? ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர். இதுல என்னுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம் இல்லை, ஒட்டுமொத்த மக்கள் Bigg Boss ரசிக்கிற இந்த Bigg Boss ஷோ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒட்டுமொத்த மக்களோட விருப்பம் வந்து இந்த வாரம் டபுள் எவிஷனா இருந்து இந்த ஷோவை நாரடிச்சு கொண்டிருக்கின்ற Kumarudin, VJ Parvathy ரெண்டுமே வெளியில போயிடணும் அப்படி அப்படி என்பதான் ஒட்டுமொத்த Bigg Boss Tamil நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட விருப்பம், விஷஸ். சரிங்களா? அது கேட்டது போலதான் இந்த அஞ்சு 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 பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. இந்த இந்த விஜே பார்வதியோட பிஆர் டீமு, கமருடியோட பிஆர் டீம் எல்லாம் நெச்சுது நம்ம ஒன்னா வந்துடலாம், நம்ம டூவா வந்துடலாம் அப்படின்னு. ஆனா எல்லாம் சரியா தான் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரெண்டுல ஒன்று போகும், இல்லை ரெண்டுமே போகும். ஏன்னா பிக் பாஸுக்கே தெரியும் இவனுங்க இருந்து அந்த ஷோ நாசப்படுத்திடுவாங்க, விளையாடுற போட்டியாளர்களையும் இவங்க கெடுத்துருவாங்க, தரத்தை கெடுத்துருவாங்க அப்படின்னு. ஸோ அதனால இப்போ ஒரு ஆறு ஏழு வைல்ட் கார்டு என்ட்ரி வேற இருக்கு. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரியும் இவங்களை வச்சு செய்யும். அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் இந்த வாரம் Kumarudin வெளியில போனா அடுத்த வாரம் VJ Parvathy, இந்த கானா வினோத்து, அப்புறம் வியானா, இவனுங்களெல்லாம் அழுப்பி அழிச்சு போட்டு அப்ப வீடு வந்து கிளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் தரமான ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். So Kumarudin and Vijay Parvathy deserve to get out from the Bigg Boss show house. சரிங்களா? ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. ஒரே ஒரு கேள்விதான் மக்களே, சரிங்களா? இந்த விஜே பார்வதிக்கும் கமருடீனுக்கும் உண்மையான மக்கள் ஓட் போடல. ஒரு நூறு ஓட் வந்துச்சுன்னா, ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு நூறு ஓட் வந்துச்சுன்னா அதுல ஒரு அஞ்சோ பத்தோ தான் இந்த மக்கள் வந்து ஓட் போடுறது. அதுவும் அந்த ஷோ ஃபுல்லா பார்க்காதவங்க தான் அந்த பத்துல ஒரு ஏழு அஞ்சு பேர், சரியா? அந்த ஏழு அஞ்சு பேரா இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கேட்கறது என்ன அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில விஜே பார்வதியை போல ஒண்ணு, கமருடீனை போல ஒண்ணு, இந்த போலி கானா வினோத்தை போல ஒண்ணு, இல்ல ஒரு வேலையும் செய்யாத வியானா அதை போல ஒண்ணு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? வியானா கிட்ட ஏதாவது வேலையை சொன்னா எனக்கு ரெண்டு கைதான் இருக்கு, ஒண்ணும் பண்ண மாட்டேன். இந்த VJ Parvathy, Kumarudin, கானா வினோத் அதை உங்களை பற்றி சொல்லவே வேணாம். வாயத்திருந்தா போய் மனசுல நஞ்சு, எப்படி மனுஷன் வாழ்வாங்க பா. ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. என்ன கேட்டீங்கன்னா இந்த வாரம் யாருக்கு ஓட் போடுங்க அப்படின்னா இந்த VJ Parvathy, Kumarudin, கானா வினோத் இந்த மூணையும் தவிர்த்து மீதி நபர்களுக்கு போடுங்க. நன்றி.